அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஐந்து வகையான பெண்கள் சுவர்க்கம் நுழைய மாட்டார்கள். அப்படி என்றா நரகம் போவார்கள். முதலாவது பெண் கணவனுக்கு மாறு செய்யக்கூடிய பெண், கணவனுக்கு நன்றி கெட்ட பெண், கணவனுடைய ஆசைக்காக வேண்டி அழைத்தால் அதற்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடிய பெண். இந்த பெண் முதலாவது நரகத்துக்கு போவாள். ரெண்டாவது பெண் அவருடைய அழக ஃபிட்டாக உடுத்துக்கொண்டு மனம் பூசிக்கொண்டு அந்நிய ஆண்களுக்கு முன்னால் போகக்கூடிய பெண், இவளும் நரகம் நுழைந்து விடுவாள். மூணாவது பெண் பச்சை குத்தக்கூடிய பெண், அதே போன்று ஐப்ரோக்களை வலிக்கக்கூடிய பெண். இந்த வகையான பெண்ணும் நரகத்துக்கு போவாள். நாலாவது பெண் கோல் செல்லி திரியக்கூடிய பெண். அங்கே போய் ஒரு மாதிரி, இங்கே ஒரு மாதிரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் உலகத்தில் ரெண்டு முகத்தோடு வாழ்வாங்களோ, அங்கே ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி, அங்கே ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி, இந்த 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 வகையானவர்களுக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நெருப்பாலான ரெண்டு நாவு கொடுப்பான். லிசானானி மினன்னார், நெருப்பாலான நரக நெருப்பாலான ரெண்டு நாவு கொடுப்பான். அப்போ கோல் சொல்லி திரியக்கூடியவர்கள், குடும்பத்தை பிரிக்கக்கூடியவர், இவர்களும் அவசரமாக நரகத்தில் விழுந்துடுவாங்க. அஞ்சாவது பெண் அதிகமாக பதுவா செய்யக்கூடிய பெண். பிள்ளைகள் பதுவா செய்வாங்க, யாரை கண்டாலும் பதுவா, நீ நாசமா போகணும், நீ ஹரபா போகணும், இப்படி பதுவா செய்வாங்க. இந்த வகையான பெண்ணும் அவசரமாக நரகத்தில் விழுந்துடுவாங்க. அல்லாஹ் இந்த கூட்டத்தை விட்டும் அனைத்து மக்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன்.